ஒரு பொண்ணுக்கு அவ முகத்துல இருக்க மச்சம் பிடிக்காததுனால அது போட்டோஷாப்ல எடிட் பண்றா. எடிட் பண்ண அடுத்த செகண்டே அவ முகத்துல இருக்க அந்த மச்சம் காணாம போயிடுது. இதை கண்ணாடியில பார்த்தா அந்த பொண்ணு ரொம்பவே ஆச்சரியப்படுறா. இதுக்கப்புறம் இவ அந்த போட்டோல இருக்க இடுப்பை சின்னதாக்குறா. இவளுக்கும் ரியலாவே அந்த இடுப்பு சுருங்கி சின்னதாயிடுது. இதை பார்த்தா அவ ரொம்பவே ஹாப்பி ஆகி அந்த போட்டோல இருக்க கணத்துக்கு பிங்க் கலர்ல பவுடர் போடுறா. இங்க ரியல் லைஃப்லயே அவளோட கண்ணம் பிங்க் கலர்ல சேஞ்ச் ஆகுது. இப்படி இவ எதெல்லாம் எடிட் பண்றாலோ அதெல்லாம் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு. அந்த டைம் சடனா இவ கண்ணு ஒயிட் ஆகுது. பயந்து போய் இவ போட்டோவை பாக்குறா. அப்போ போட்டோஷாப்பை யாரோ கண்ட்ரோல் பண்ணி இவளோட கண்ணை ஒயிட்டா மாத்திட்டு இருக்காங்க. அவ அதை ஸ்டாப் பண்ண பாக்குறா. ஆனா அந்த போட்டோஷாப் அவளோட கண்ட்ரோல் இல்லாமயே அவளோட கண்ணையும் வாயையும் இல்லாம பண்ணிடுது. இதே அவளுக்கு ரியல் லைஃப்ல நடக்கிறதுனால அவ பயந்து போய் அந்த லேப்டாப்பை டக்குன்னு மூடிடுறா. இதுக்கு அடுத்த செகண்டே அவ ஃபேஸ் நார்மல் ஆயிடுது. அவ பயத்திலேயே மறுபடியும் அந்த லேப்டாப் ஓபன் பண்ணி பாக்குறா. அப்போ இவளோட போட்டோ நார்மலா இருக்கு. அப்போ இந்த பொண்ணு அந்த போட்டோஷாப்பை ப்ராப்பரா க்ளோஸ் பண்ணாம அந்த லேப்டாப்பையே ஷட் டவுன் பண்ணிடுறா. சடனா இவளுக்கு பின்னாடி யாரும் நிக்கிற மாதிரி இருக்கிறதுனால இவ பயத்துல அங்க இருந்து வெளியே போயிடுறா. இப்பதான் இவளோட லேப்டாப் பொறுமையா ஓபன் ஆகி அவளோட தலையை மட்டும் தனியா கட் பண்ணி டெலீட் பண்ணிடுது. ரியல் லைஃப்லயும் தலை இல்லாம செத்து போயிடுறா.